தமிழகத்தில் அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் ஐம்பது விழுக்காடு ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளதாக பாமக தலைவர் anbumani ramadoss தெரிவித்துள்ளார். உயர்கல்வி நிறுவனங்களை நாசப்படுத்தியதுதான் திமுக அரசின் சாதனை என அவர் சாடியுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss விடுத்துள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் உள்ள இருபத்தி ஓரு மாநில பல்கலைக்கழகங்களில் ஐம்பது விழுக்காடு முதல் அறுபத்தைந்து விழுக்காடு வரை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக தகவல் பெறும் உரிமை சட்டத்தின்படி பெறப்பட்ட தகவல்கள் வாயிலாக தெரிய வந்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார். ஆசிரியர்கள் இல்லாததால் உயர்கல்வி நிறுவனங்களில் கல்வித்தரம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஆசிரியர்களை நியமிக்க திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காதது கண்டிக்கத்தக்கது என அவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகத்தில் ஐம்பத்து ஆறு விழுக்காடு ஆசிரியர் பணியிடங்களும், மனோன்மணியம் சுந்தரனார் பாரதிதாசன் உள்ளிட்ட பதினான்கு பல்கலைக்கழகங்களில் நாற்பது முதல் ஐம்பது விழுக்காடு பணியிடங்களும் காலியாக உள்ளன. தமிழகத்தில் உள்ள இருபத்தி ஓரு பல்கலைக்கழகங்களிலும் சராசரியாக ஐம்பது விழுக்காடு பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன. சென்னை பல்கலைக்கழகத்தில் அறுபத்தைந்து விழுக்காடு பணியிடங்கள் காலியாக உள்ளன. தொன்னூற்று நான்கு பேராசிரியர்கள் பணி செய்ய வேண்டிய இடத்தில் வெறும் அறுபத்து மூன்று பேர் மட்டுமே உள்ளனர். நூற்று இருபத்தி ஏழு இணை பேராசிரியர்களில் வெறும் இருபது பேர் மட்டுமே பணியில் உள்ளனர். மீதமுள்ள எண்பத்தைந்து விழுக்காடு பணியிடங்கள் காலியாக உள்ளன. அதேபோல் இருநூற்று தொன்னூற்று நான்கு உதவி பேராசிரியர் பணியிடங்களில் நூற்று தொன்னூற்று ஏழு இடங்கள், அதாவது அறுபத்தி ஏழு விழுக்காடு பணியிடங்கள் இன்றைய நிலையில் காலியாக உள்ளன என்று கடந்த டிசம்பர் மூன்றாம் தேதி வெளியிட்ட அறிக்கையில் குற்றம் சாட்டியிருந்தேன். அதற்கு அப்போது உயர்கல்வித்துறை அமைச்சர் மறுப்பு தெரிவித்திருந்தார். ஆனால் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின்படி வெளியாகியுள்ள தரவுகளின் மூலம் சென்னை பல்கலைக்கழகத்தில் மட்டுமின்றி அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் ஐம்பது விழுக்காடுக்கும் கூடுதலான ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பது உறுதியாகியுள்ளது. இதற்கு திமுக அரசுதான் காரணம். கல்லூரிகளுடன் ஒப்பிடும்போது பல்கலைக்கழகங்கள் உயர்ந்தவை என்பது மட்டுமின்றி முதன்மையானவையும் ஆகும். அதற்கு காரணம் கல்லூரிகளில் கற்பித்தல் பணி மட்டும்தான் முதன்மையாக மேற்கொள்ளப்படும் நிலையில் பல்கலைக்கழகங்களில் ஆராய்ச்சிக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். ஆராய்ச்சிகளை சிறப்பாக முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றால் அனுபவமும் திறமையும் வாய்ந்த பேராசிரியர்கள் கட்டாயம் தேவை. ஆனால் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்பாமல் கௌரவ விரிவுரையாளர்களை மட்டும் நியமித்து காலத்தை ஓட்டுகிறதோ, அதேபோல் இருபத்தி ஓரு அரசு பல்கலைக்கழகங்களிலும் கௌரவ பணியாளர்களை மட்டும் நியமித்து திமுக அரசு காலத்தை கடத்தி வருகிறது. கௌரவ விரிவுரையாளர்கள் திறமையானவர்களாகவும் தகுதியானவர்களாகவும் இருந்தாலும் கூட அவர்களால் பல்கலைக்கழக பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள் மற்றும் உதவி பேராசிரியர்களுக்கு மாற்றாக முடியாது. கௌரவ விரிவுரையாளர்களுக்கு பொறுப்புடைமை வழங்கப்படவில்லை என்பதால் ஆராய்ச்சி மாணவர்களை வழிநடத்துவது உள்ளிட்ட பல்கலைக்கழக ஆசிரியர்களின் பணிகளை அவர்களால் மேற்கொள்ள முடியாது. இதனால் அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் ஆராய்ச்சி பணிகள் முற்றிலுமாக முடங்கி கிடக்கின்றன.
சென்னை பல்கலைக்கழகம் உள்ளிட்ட தமிழ்நாட்டின் பெரும்பான்மையான பல்கலைக்கழகங்களில் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிற்கு பிறகு நிரந்தர ஆசிரியர்கள் நியமிக்கப்படவில்லை. அதற்காக பல்கலைக்கழக நிர்வாகங்களின் சார்பில் கூறப்படும் காரணம், ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டால் அவர்களுக்கு ஊதியம் வழங்க பல்கலைக்கழகத்தில் நிதி இல்லை என்பதுதான். அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் பல்கலைக்கழக வளாகங்கள் மற்றும் அதனுடன் இணைக்கப்பட்ட கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கு தேர்வு நடத்தவும் மதிப்பெண் சான்றிதழ்கள் வழங்கவும் மாணவர்களிடமிருந்து ஆயிரக்கணக்கில் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. ஆனால் அந்த நிதி பல்கலைக்கழகங்களின் பிற செலவுகளுக்கு திருப்பிவிடப்படுவதால் மாணவர்களுக்கு மதிப்பெண் சான்றிதழ்களையும் தற்காலிக பட்ட சான்றுகளையும் அச்சடிப்பதற்கு கூட நிதி இல்லை. இப்படியாக பல்கலைக்கழகத்தின் நிதி தேவையற்ற வழிகளில் திருப்பிவிடப்படுகிறது. இவை அனைத்தையும் கடந்து பல்கலைக்கழகங்களுக்கு வருவாய் ஈட்டித்தரும் ஆதாரமாக இருந்த தொலைதூர கல்வி முறை பல்கலைக்கழக மானியக் குழுவின் கடுமையான நிபந்தனைகள் காரணமாக முடங்கி கிடப்பதால் பல்கலைக்கழகங்களுக்கு சொந்த ஆதாரங்களில் இருந்து வருமானமே இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளது. பல்கலைக்கழகங்களுக்கு வருவாய் இல்லாத போது அவற்றுக்கு நிதி வழங்கி உதவ வேண்டியது அரசின் கடமையாகும். அந்த கடமையை செய்ய தவறியதால் தான் பல்கலைக்கழகங்களில் ஐம்பது விழுக்காடு ஆசிரியர்கள் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. அரசு கல்லூரிகளில் உள்ள ஆசிரியர் பணியிடங்களில் சுமார் எண்பது விழுக்காடு பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன. கட்டிடங்கள் மட்டுமே கல்வி நிறுவனங்களாகிவிட முடியாது. ஆசிரியர்கள்தான் உயர்கல்வி நிறுவனங்களின் ஆன்மா ஆவர். ஆனால் கடந்த ஐந்து ஆண்டுகளில் கல்லூரிகளுக்கும் பல்கலைக்கழகங்களுக்கும் ஒரே ஒரு ஆசிரியரை கூட நியமிக்காமல் உயர்கல்வி நிறுவனங்களை திமுக அரசு நாசப்படுத்தியுள்ளது. இந்த பாவத்திற்கான தண்டனையை வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு மக்கள் அளிப்பார்கள் என anbumani ramadoss தெரிவித்துள்ளார்.